Insta Millionaire episode 6. கிஷோரும் நித்யாவும் VIP டேபிளை புக் செய்திருப்பதை பார்த்து மேனகா அதிர்ந்து போனாள். ஆனால் ஒரு குழப்பத்துடன் அதை அவள் கடந்து செல்லவே நினைத்தாள். ஆனால் கௌதமால் அதை சுலபத்தில் கடந்து போக முடியவில்லை. ஒரு நல்ல Dress கூட போட வக்கில்லாதவன் எப்படி ஹாலிடே இன் ஹோட்டல்ல சாப்பிட முடியும்? அதுவும் VIP டேபிள்ல? இதனை அவனால் நம்பவே முடியவில்லை. ஹோட்டலின் பணியாளர்கள் கிஷோரையும் நித்யாவையும் அவர்களது டேபிளுக்கு அழைத்துச் சென்றனர். கௌதம் அவர்களை தடுத்து நின்று மேலாளரை பார்த்து, ஹலோ, நான் சொல்றேன்ல, இவங்க கிட்டலாம் அவ்வளோ பணம் இருக்காது, ஒழுங்கா செக் பண்ணி அவங்கள வெளியே தள்ளுங்க என்று கூற, இந்த முறை கிஷோர், மிஸ்டர், இது மாதிரி உங்க கஸ்டமர்ஸ் சீப்பா பிஹேவ் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சிருந்தா இங்க வந்திருக்கவே மாட்டோம். இதான் நீங்க உங்க கஸ்டமர்ஸ்க்கு கொடுக்குற மரியாதையா என்று கேட்க, I'm sorry sir, இது மாதிரி முன்னாடி நடந்ததில்லை, நான் இப்பவே இதை சால்வ் பண்றேன், நீங்க போங்க சார் என்று கூறிய மேலாளர் கிஷோரை ஒரு ஸ்டாஃபுடன் அனுப்பி வைத்துவிட்டு கௌதமையும் மேனகாவையும் பார்த்து, ஒழுங்கா பிரச்சனை பண்ணாம சாப்பிடுங்க, இல்ல உங்களை தான் வெளியே தள்ள வேண்டியிருக்கும் என்று கூறினார். கௌதம் அதிர்ந்து போனான். இப்ப என்ன, VIP table book பண்ணா அவங்கள மாதிரி எங்களையும் மரியாதையை நடத்துவீங்கல்ல? ஓகே, நாங்களும் VIP table book பண்றோம் என்றார். ஓகே சார், ஆனா நீங்க இப்போ புக் செஞ்சிருக்கிற டேபிளை விட அது 2 மடங்கு விலை அதிகம் என்று மேலாளர் கூற, கௌதம் அவனுடைய அக்கவுண்ட் பேலன்ஸை செக் செய்தான். அவனிடம் அந்த அளவுக்கு பணம் இப்போது இல்லை. உடனே சமாளித்தான். ஓகே, நாங்க இப்ப இருந்த டேபிளே போய் உட்காந்துக்கிறோம் என்று சொல்லிவிட்டு கௌதமும் மேனகாவும் சென்று உட்கார்ந்தார்கள். கண்ணாடி சுவர் வழியே VIP table ஒன்றில் கிஷோர் மற்றும் நித்யா உட்கார்ந்திருந்ததை பார்த்து கௌதமுக்கு எரிச்சலானது. இவன் எப்படி மேனகா இவ்வளோ காசு வச்சிருக்கான் என்று கேட்க, கௌதம், அதை பத்தி தெரியல, அண்ட் அவங்கள பத்தி இப்போ யோசிக்க வேண்டாம், நாம ஹாப்பியா இருக்கோம், அது போதும் என்று மேனகா சாதாரணமாக கூற, நோ, நாம அசிங்கப்பட்டிருக்கோம், அந்த பிச்சைக்கார நாயெல்லாம் VIP டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிட்றதை என்னால பார்த்துட்டு இருக்க முடியாது என்று கௌதம் கோபமாக கூற, கௌதம் இப்ப ஏன் இவ்ளோ கோவப்படுற என்று கேட்டாள் மேனகா. கௌதமுக்கு கிஷோர் அவனுக்கு அந்த ஆண்மை குறைவு மாத்திரை கொடுத்ததிலிருந்தே அவன் மேல் இருந்த வன்மம் குறையாமல் இருந்தது. மேனகா கூறியதை பொருட்படுத்தாமல், அவனை ஏதாச்சும் செய்யணும், இவ்ளோ பணம் இருக்குன்னா அதை அவன் தப்பான வழியில தான் சம்பாரிச்சிருக்க முடியும் என்று கூறினான் கௌதம். கௌதம், அவங்கள பத்தி மறந்துரு, நாம நம்மளை பத்தி யோசிப்போம் என்று கூறினாள் மேனகா. ஆனால் இதை கௌதம் விடுவதாக இல்லை. ஓகே போதும் மேனகா, அவனுக்காக நீ சப்போர்ட் பண்ணாத, எனக்கு அவன் கையில எப்படி இவ்வளோ பணம் இருக்குன்றதை தெரிஞ்சாகணும், அதை நீ தான் எனக்கு கண்டுபிடிச்சு சொல்லணும் என்று கூற, கௌதம் தான் தன்னை பெரிய பிரச்சனையிலிருந்து காப்பாற்றிக் கொண்டு வந்தவன் என்பதால் அவன் என்ன சொன்னாலும் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்திருந்தாள் மேனகா. ஓகே, அவ்வளவுதானே, அதை நான் பாத்துக்கிறேன், இப்போ நீ அமைதியா சாப்பிடு என்று கூற கௌதம் அமைதியானான். VIP அறைக்குள் கிஷோர் மற்றும் நித்யா உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். அதை கண்ணாடி சுவர் வழியே பார்த்த கௌதம், கண்டிப்பா இவன்கிட்ட பணம் இருக்காது, இருந்திருந்தா திருட்டு பணமாக தான் இருக்கும். அதை ப்ரூவ் பண்ணி இவனை எல்லார் முன்னாலேயும் அசிங்கப்படுத்துவேன் என்று மனதில் உறுதி செய்து கொண்டான் கௌதம். உள்ளே கிஷோர் மற்றும் நித்யா அமைதியாக உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஹாலிடே இன் ஹோட்டலின் பணியாளர்கள் பல்வேறு விதமான உணவுகளை எடுத்து வந்து கிஷோரின் டேபிளில் வைத்தனர். மேலும் அங்கிருந்த இசைக்குழுவினர் அவர்களுக்காகவே ஒரு சிறப்பு இசையை வாசித்தனர். ஒரு பணியாளர் அவர்களுக்கு தேவையானதை எல்லாம் எடுத்து வந்து தர அருகில் தயாராக நின்றிருந்தான். நித்யாவுக்கு அவளை சுற்றி நடப்பதெல்லாம் பிரமிப்பாக இருந்தது. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த அவளால் அந்த ஹோட்டலில் சாப்பிடுவதை நினைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் இப்போது அவள் உள்ளே உட்கார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாள். எல்லாம் அவனது நண்பன் கிஷோரால் தான் என்பதை நினைத்து சந்தோஷப்பட்டாள். வேணுன்ற எல்லாத்தையும் ஆர்டர் செஞ்சுக்கோ நித்யா என்று கூறினான் கிஷோர். நித்யாவிற்கு மகிழ்ச்சியாக இருந்தது. கிஷோர், இதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கு. ஆனா உன்கிட்ட எப்படி இவ்வளோ பணம் என்று கேட்க, நித்யா, இப்போதைக்கு அதுக்கான பதிலை என்னால் சொல்ல முடியாது. ஆனா இதை நான் திருடியோ இல்லை தப்பான வழியிலையோ சேர்த்த காசு இல்லை என்று கிஷோர் கூறினான். டேய் லூசு, நீ அந்த மாதிரி செய்ய மாட்டேன்னு எனக்கு தெரியாதா? உனக்கு சொல்ல வேண்டாம்னா விட்டுரு, it's okay. ஆனால் நிறைய பணத்தை இப்படி சும்மா செலவழிக்காத என்று நித்யா கூறினாள். உனக்கு ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்னேன், அதுக்காக தான். ஆனால் நம்ம மேனகாவுக்கு தான் thanks சொல்லணும், அவ தான் இந்த ஹோட்டலை சூஸ் பண்ணா என்று கிஷோர் கூறினான். அப்போ அவளை நோஸ் கட் பண்ணதான் என்னை இங்கே கூட்டிட்டு வந்தியா என்று நித்யா கேட்க, அதுக்கு இல்லை, அவ காசு தான் முக்கியம்னு போஸ்ட்ல ஹேஷ்டேக் போட்டிருந்தா. அவ உணரணும், பணம் முக்கியம் இல்லை, உறவுகள் தான் முக்கியம்னு. அண்ட் அந்த கௌதம் நல்லவன் இல்லை, அவனை அவகிட்ட இருந்து பிரிக்கணும் என்று கிஷோர் கூற, டேய் அவளை இன்னும் லவ் பண்றியா என்று நித்யா அதிர்ச்சியாக கேட்க, சி அதெல்லாம் இல்லை, நான் அவ மேல வச்சிருந்த நம்பிக்கையை உடச்சிட்டா, இனி எப்பவும் அவளை காதலிக்க மாட்டேன். ஆனா அவளும் உன்ன மாதிரி ஒரு பொண்ணு, கௌதம் மாதிரி தப்பானவங்கிட்ட மாட்டிக்க கூடாது, அவ்வளவுதான் என்று கிஷோர் கூறினான். இருந்தாலும் அவளுக்காக நீ இவ்வளோ பாவம் பார்க்க கூடாதுடா என்று நித்யா கூறினாள். அவ யாரோ தெரியாத ஒருத்தினா பிரச்சனை இல்லை நித்யா, ஆனா அவளை எனக்கு நல்லா தெரியும். அண்ட் இப்போ அவ மோசமானவன் கூட இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியல என்று கிஷோர் கூறினான். ஓகே, எதுவா இருந்தாலும் அவ உன்கிட்ட இருந்து பிரிஞ்ச வரைக்கும் எனக்கு சந்தோஷம். இனி உனக்கு கிடைக்க போற பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணா இருப்பா, அதுக்காக நானும் வேண்டிக்கிறேன் என்று கூறிய நித்யா, காலேஜ் ஃபீஸ் வேற கட்டாம இருக்க நீ, ஸோ முதல்ல போய் அந்த வேலையை பாரு என்றாள். நித்யா அவன் மேல் வைத்திருக்கும் அக்கறையை நினைத்து கிஷோர் பெருமிதம் கொண்டான். ஆனால் அவன் நினைத்தால் இந்த மொத்த ஹோட்டலையுமே வாங்க முடியும் என்பது அவளுக்கு தெரியாது. நான் இன்னைக்கே ஃபீஸ் கட்டிடுறேன், ஆனால் இந்த ஹோட்டலில் உனக்கு ட்ரீட் கொடுக்கணுன்றது என்னோட ஆசைன்னு வச்சுக்கோ. பணத்தை சம்பாதிச்சுக்கலாம், உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறது கஷ்டம் என்று கூறினான் கிஷோர். அவனது இந்த வார்த்தைகளால் நித்யா நெகிழ்ந்து போனாள். கிஷோரை போன்ற ஒரு நண்பனை பெற தான் கொடுத்து வைத்திருப்பதாக நினைத்து கொண்டாள். அவர்கள் சாப்பிட்டு முடித்ததும் கிஷோர் பில் கட்டினான். பின் இருவரும் சந்தோஷமாக அந்த ஹோட்டலை விட்டு வெளியேறினார்கள். நித்யாவை ஹாஸ்டலில் இறக்கிவிட்டு அவன் கிளம்பி நேராக காலேஜ் சென்று செமஸ்டர் ஃபீஸை கட்டிவிட்டு அவனுடைய ஹாஸ்டல் அறைக்கு வந்து சேர்ந்தான். அவனுடைய நண்பர்கள் அனைவரும் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். கிஷோர் வந்ததும் அவர்களுடன் கலந்து கொண்டான். அதே நேரத்தில் மேனகா தன் ஹாஸ்டல் அறையில் ஒரு மூலையில் உட்கார்ந்து கிஷோரை பற்றி நினைத்து கொண்டிருந்தாள். அவன் உண்மையிலேயே பணக்காரனா? அவனுக்கு திடீர்னு இவ்வளோ பணம் எங்கிருந்து வந்தது? இதெல்லாம் இப்ப எனக்கு தேவையில்லைதான். ஆனா கௌதம் நம்மள இதை பத்தி கண்டுபிடிக்க சொல்லியிருக்கானே. அவன் நமக்கு செஞ்ச உதவிக்கு அவன் என்ன சொன்னாலும் நான் செஞ்சுதான் ஆகணும் என நினைத்து கொண்டாள். பின்னர் ஏதோ யோசித்தவள் எழுந்து நித்யாவை பார்க்கச் சென்றாள். இருவரும் ஒரே ஹாஸ்டலில் தான் தங்கியிருந்தனர். மேனகா நேராக நித்யா ரூம் கதவை திறந்தாள். அப்போது நித்யா ஹாலிடே இன் ஹோட்டலுக்கு சென்று சாப்பிட்டதையும் கிஷோருடன் அவள் எடுத்த போட்டோக்களையும் காட்டி அவளது தோழிகளுடன் சந்தோஷமாக பேசிக் கொண்டிருந்தாள். உள்ளே வந்த மேனகாவை பார்த்து ஒரு பெண், ஹே மேனகா, நீயும் ஹாலிடே இன்னுக்கு போயிருந்தல்ல, அங்க நித்யாவை பாத்தியா என கேட்டாள். இந்த கேள்வி மேனகாவுக்கு சற்று சங்கடமாக இருந்தது. அதனால் ஆமா என சொல்லிவிட்டு நித்யாவை பார்த்தாள். அவளை பார்த்ததும் மேனகாவுக்கு ஹோட்டலில் நடந்த அனைத்தும் ஞாபகம் வந்தது. நித்யா, உன்கிட்ட ஒரு நிமிஷம் பேசணும், வெளியே வர முடியுமா என மேனகா அமைதியாக அவளை அழைத்தாள். நித்யா எதை பற்றியும் அவளிடம் பேச விரும்பவில்லை என்றாலும் கூட தேடி வந்து அழைத்ததற்காக அவளுடன் சென்றாள். நித்யா, ஹாலிடேனுக்கு சாப்பிட கிஷோர் தான் உன்னை அழைச்சிட்டு வந்தானா என மேனகா நேரடியாக அவளுக்குள் தோன்றிய கேள்வியை கேட்டாள். நித்யாவுக்கு அங்கு நடந்ததை பற்றி இங்கு ஏன் அவள் கேட்கிறாள் என்று ஒன்றும் புரியவில்லை. ஆமா, நீ ஏன் அதை கேட்கிற என்றாள். உடனே மேனகா, அப்படின்னா அவனுக்கு ஏது அவ்வளோ பணம் என ஆர்வமாக கேட்டாள். கிஷோர் ஒரு ஏழை என்பது அவளுக்கு நன்றாக தெரியும். மேலும் அவனால் அவ்வளவு பணத்தை செலவழிக்க முடியாது என்பதும் அவளுக்கு தெரியும். அதனால் கிஷோர் வேறேதோ ஒன்று செய்திருக்கிறான், அது என்ன என்பதை தெரிந்து கொள்ள கௌதம் போல் அவளும் ஆர்வமாக இருந்தாள். நீ ஏன் அதை கேட்கிற என நித்யா சந்தேகத்துடன் அவளிடம் கேட்டாள். நித்யா, நீ எதுவும் என்னை பத்தி தப்பா யோசிக்காத. நானும் கிஷோரும் முன்னாடி காதலிச்சோம். சோ அவன் எப்படி திடீர்னு இவ்வளோ பணத்தை செலவு பண்றான்னு தெரிஞ்சுக்க கூடாதா என சொல்லி மேனகா கூறினாள். மேலும் அவள் நித்யாவுடன் நல்ல உறவில் இருக்க ஆசைப்படுவதாக சொல்லி அவளிடமும் நன்றாக சிரித்து பழகினாள். நித்யாவும் அவளுடன் நன்றாக பேச ஆரம்பித்தாள். சில பொதுவான விஷயங்களை இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போது மீண்டும் மேனகா, சரி சொல்லு நித்யா, கிஷோருக்கு எப்படி இவ்வளோ பணம் கிடைச்சது என சரியான நேரம் பார்த்து திரும்ப கேட்டாள். மீண்டும் அதையே அவள் கூறியதை கேட்டதும் என்ன சொல்வதென்று யோசித்த நித்யா, அதுவா, அது கிஷோர் சீட்டு பணம் போட்டிருந்தானா, அதுல ஏதோ ஒரு 1 லட்ச ரூபா கிடைச்சுதான், அதான் என்னை கூப்பிட்டு போய் ட்ரீட் வச்சான் என்று ஆன் the ஸ்பாட்டில் பொய் ஒன்றை கூறினாள். ஏனென்றால் அவளுக்கே அந்த பணம் எப்படி வந்ததென்று தெரியாது. என்ன 1 லட்சமா என மேனகாவும் அதிர்ந்து போனாள். காலேஜ் படிக்கும் மாணவர்களுக்கு 1 லட்சம் என்பது எவ்வளவு பெரிய பணம். அதுவும் கிழிந்த ஆடைகள் போட்டுக்கொண்டு சாதாரணமாக இருக்கும் கிஷோரின் கையில். அதனை அவள் சற்றும் எதிர்பார்க்கவில்லை. அதுதானா காரணம்? ஓகே, ஓகே நித்யா, நாம் அப்புறமா மீட் பண்ணலாம் என மேனகா சொல்லிவிட்டு அங்கிருந்து அமைதியாகச் சென்றாள். அவள் மனதில், கிஷோர் என்ன லூசா? அவனுக்கு இந்த காசு கிடைக்கிறது பெரிய விஷயம், இதை சேர்த்து வைக்காம இப்படி செலவு பண்ணிட்டு இருக்கான், முட்டாள் என்று மனதிற்குள் கோபமாக சொல்லிக் கொண்டாள். அடுத்த நாள் மதியம் வகுப்புகள் முடிந்து கிஷோர் காலேஜ் வளாகத்தில் நடந்து சென்றான். அப்போது யாரோ அவனை கூப்பிடுவதை கேட்டான். கிஷோர்! அந்த குரல் அவனுக்கு நன்றாக தெரியும். மேனகாதான் என்று அவன் நினைக்க கிஷோர் சில நொடிகள் அமைதியாக நின்றான். சொல்லு மேனகா என்று சாதாரணமாக கேட்டான். கிஷோர், என் மேல நீ கோபமா இருப்பேன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் சொல்றத நீ இப்போ கேட்கணும் என கூறினாள். பின்பு அவள் மீதான பார்வையை விலக்கிவிட்டு, உன்னை என்னைக்கு இன்னொருத்தனோட சேர்த்து வச்சு பார்த்தனோ அந்த நொடியே உன் மேல இருந்த காதல் செத்து போச்சு மேனகா. தேவையில்லாம என்னை தொந்தரவு பண்ணாத என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பினான். அவனை தடுத்து நின்ற மேனகா, ஏ கிஷோர், ஒரு நிமிஷம், நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்ல. உன்கிட்ட இருக்கிற பணத்தை இப்படி தண்ணி மாதிரி ஏன் செலவு செய்யறேன்னு கேட்க தான் வந்தேன். நீ எங்களை மாதிரி இல்ல, சாதாரண ஒரு ஏழை பையன், உனக்குன்னு நீ காசு சேர்த்து வைக்கணும் என்று கூறினாள். அதை கேட்டு சிரித்த கிஷோர் அவளிடம், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் மேனகா என நேரடியாக கூறினான். உடனே கோபமானவள், கிஷோர், எனக்கு பணக்கார வாழ்க்கை வாழ ஆசை, அதுக்குன்னு என்னை தப்பா புரிஞ்சுக்காத, உன் மேல எனக்கு இன்னும் அக்கறை இருக்கு என்றாள். அந்த அக்கறை உன் மேலையும் எனக்கு இருக்கு. அந்த கௌதம் தப்பானவன், அவனை விட்டு விலகிரு, அதான் உனக்கு நல்லதுன்னு சொன்னா நீ கேப்பியா என்று கிஷோர் கேட்க, கிஷோர், அவன் எனக்கு எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்கான்னு உனக்கு தெரியாது, சும்மா ஏதாச்சும் பேசிட்டு இருக்காத. கௌதம் பெரிய இடத்து பையங்கிறதுனால உனக்கு பொறாம என்று மேனகா கூற, நான் சொன்னா நீ கேட்க மாட்டதானே, அதே தான் நானும், என்னை பார்த்துக்க எனக்கு தெரியும், நீ என் மேல அக்கறை காட்ட வேண்டாம் என்று கூற, அப்போது அங்கு ஒரு பெண் எல்லோரிடமும் ஏழை மாணவர்களுக்காக டொனேஷன் வாங்கி கொண்டிருந்தார். கிஷோரிடம் வந்து அந்த பெண் டொனேஷன் கேட்க அவருக்கு தன் செல்போன் மூலம் டொனேஷன் பணத்தை அனுப்பினான். மேனகா அதை சாதாரணமாக பார்த்து கொண்டிருக்க உடனே கிஷோரை பார்த்து, என்ன சார் 50,000 ரூபா அனுப்பியிருக்கீங்க, உங்களுக்கு பெரிய மனசு சார் என அவனை புகழ்ந்து விட்டு சென்றார். அப்போது அருகில் இருந்த மேனகா அதிர்ச்சியானாள். என்ன 50,000 அனுப்புனியா என கோபமாக கேட்டாள். உடனே கிஷோர், ஆமா, அதுல உனக்கு என்ன பிரச்சனை என கேட்க மேனகா உடனே, சீட்டு பணத்துல 1 லட்சம் கிடைச்சது, அதுல 50,000 அந்த ஹோட்டல்ல செலவு செஞ்ச, இவங்களுக்கு 50 கொடுத்துருக்க, உனக்குன்னு எதுவும் யோசிக்க மாட்டியா என்று கேட்க கிஷோர் அவளை பார்த்து சிரித்தான். என்னோட பிரச்சனைய நான் பாத்துக்கிறேன் மேனகா, இது என்னோட வாழ்க்கை, உன்னை பத்திரமா நீ பாத்துக்க, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும் என்று கூறிவிட்டு அங்கிருந்து சென்றான். கிஷோர் போன திசையிலேயே பார்த்த மேனகா, இவன் பாவம் உதவி செய்யலான்னு வந்தா புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான், பணம் தான் உலகம்னு இவன் எப்பதான் புரிஞ்சுக்குவானோ என்று நினைத்தாள் மேனகா. கிஷோர் மேனகாவை இன்னும் காதலிக்கிறானா? கிஷோரின் ஏழை நாடகம் நீண்ட நாட்கள் நீடிக்குமா? தொடர்ந்து கேளுங்கள். Insta Millionaire only on Pocket FM.
கிஷோர் வாழ்க்கையில அடுத்து என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்க Pocket FM install பண்ணி லட்சக்கணக்கான பேர் கேட்ட இந்த பிளாக் பஸ்டர் கதையை இலவசமா இப்பவே கேளுங்க.